Obesity ங்கிற ப்ராப்ளம் வந்து it's a major problem right now. அதாவது middle class, upper class, lower class, எந்த ஒரு கிளாஸையும் விடுறதில்லை இந்த வியாதி. உடல் பருமனுங்கிறது அந்த காலத்தில் சார் குண்டா இருக்கேன் ஒரு சிரிப்பாங்க ஏளனமாக. இந்த காலத்தில் அப்படி இல்லை. உடல் பருமனுங்கிறது நம்ம உயிரை எடுக்கக்கூடிய ஒரு வியாதிங்கிற உணர்வு, அந்த விழிப்புணர்வு WHO உலக சுகாதார ஆர்கனைசேஷனில் இருந்து ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் கூட வந்துடுச்சு. இன்றைக்கி நம்ம பல ஆப்ரேஷன்ஸ் அதுக்கு இருக்குது. அதில் ஒரு ஆப்ரேஷன், அதாவது இரைப்பையை வந்து ஒரு சின்ன டியூப், அதாவது ஸ்லீவ் போல் ஆக்குறது வந்து நிறைய வாட்டி உங்ககிட்டலாம் பேசியிருக்கேன். அது எப்படி பண்ணுறோம், அந்த ப்ரொசீஜரோட நுணுக்கங்களை இப்போ நம்ம எப்படி அந்த ஸ்டேப்லர் கருவிகளை வந்து உள்ள வயிற்றுக்குள்ளே போட்டு உள்நோக்கி குழாய்கள் லேப்ரோஸ்கோபி மூலமாக அது எப்படி நம்ம பண்ணுறோம் நம்ம போய் பார்க்கலாமா?
தலைமை மருத்துவர் வயிற்று பகுதியில் சிறு துவாரத்தை ஏற்படுத்த லேப்ரோஸ்கோப்பை செலுத்துவதற்காக விசேஷ கருவிகள் பொருந்துவதற்காக சிகிச்சை மேற்கொள்கிறார்.
90 கிலோகிராம் வந்தாலே பயப்படுற இந்த உலகத்தில் வந்து 137 கிலோகிராம் ரீச் பண்ணிட்டாரு இந்த பேஷண்ட்.
பொருத்தப்பட்ட கருவியின் வாயிலாக கேமரா முனை கொண்ட போர்ட் உள்ளே செலுத்தப்படுகிறது.
90 கிலோஸ் 100 கிலோஸ்னா ஒருத்தரும் பயப்படுறாங்க. அஜித் ஆந்தனி 137 கிலோ, ரொம்ப எக்ஸ்ட்ரா வெயிட், நடக்க முடியாது, முதுகு வலி, முட்டு வலி. என்ன கேட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம வளர இந்த வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ண விடக்கூடாது. அப்படி வந்துட்டாரு. அன்ஃபார்ச்சுனேட். ஸோ இப்போவாவது he has come for a weight reduction. அவங்க ஃபேமிலி ஆல்சோ ஃபீல் இது மாதிரி கட்டாயமாக ஒரு வெயிட் லூஸ் பண்ணோன்னு. அதுக்கு முதல் உள்ளே போகிறதுக்கு இந்த ட்ரோகார்ஸ்ன்னு சொல்லுவோம், அது நம்ம போட்டுட்டு இருக்க போகிறோம். ட்ரோகார்ஸ்னால் அது என்ட்ரி பாயிண்ட்ஸ்.
அறுவை சிகிச்சையின் போது பல நவீன உத்திகள் கையாளுவதாலும் நோயாளிகள் மிக விரைவாக குணமடைகின்றனர்.
இந்த இரைப்பையை வந்து அதோட அட்டாச்மெண்ட்ஸ் கிட்டேருந்து நம்ம ரிலீஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியமான முதல் ஸ்டெப். அந்த மஞ்சள் கொழுப்பு வந்து அந்த இரைப்பை கிட்ட ஒட்டிட்டு இருக்கு பாருங்க, அதை நம்ம செப்பரேட் பண்ணுறோம். இரைப்பையோட ஒரு பகுதியை நான் கம்ப்ளீட்டாக டியூப் மாதிரி ஆக்கிட போகிறோம்.
இரைப்பை தேவையான அளவுக்கு வெட்டுவதற்காக இந்த விசேஷ ஸ்டாப்லரை தயார்படுத்துகிறார் செவிலியர்.
ஸோ இந்த ஸ்டேப்லர் வந்து இங்கேருந்து அப்படி போட போகிறேன். ஸோ இதுக்காக ஸ்பெஷல் டைப் ஆஃப் மெனுவர் பண்ணி இதை இப்படி ஆக்கி, நிறைய பேர் கேட்பாங்க, why is bariatric surgery costly? இதுதான் மெயின் காரணம். இந்த எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணுறதுனால cost of surgery is a little bit more. அப்படி இருந்தும் if you compare the cost of surgery in India to the cost of surgery elsewhere, it is so cheap. இந்த 30 செகண்ட் வெயிட் பண்ணுறது வந்து இந்த கருவிகள் வந்து சதைகளை பிடித்து அங்கே இருக்கிற ரத்தம் கொஞ்சம், அங்கே இருக்கிற கொஞ்சம் கசிவு, அங்கே இருக்கிற கொஞ்சம் நீரை வந்து அந்த இடத்துல இருந்து அகற்றிவிடும். அதற்கு பிறகு நம்ம அதை இழுக்கும் பொழுது, ஹேண்டில் இழுக்கும்போது ரெண்டு பக்கமும் இந்த மூணு மூணு ரோ ஆஃப் ஸ்டேப்லர்ஸ் போட்டு நடுவில் அந்த கத்தி வெட்டிட்டு போகும். என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப எவ்வளோ வாட்டி சொன்னாலும் இதெல்லாம் மார்வல்ஸ் ஆஃப் டெக்னாலஜி. 30 வருஷம் முன்னால் அல்லது 20 வருஷம் முன்னால் ஆர் ஈவன் 10 வருஷத்துக்கு முன்னால் இதெல்லாம் வாஸ் not possible. And இதனால தான் இவ்வளோ பெரிய மேஜர் சர்ஜரிஸ் நம்மளால் செய்ய முடியுது. இதெல்லாம் ரொம்ப டெலிகேட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். ஒரு ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் பிளட்டோ ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் ஒரு சதை டிஷ்யூ உள்ளே இருந்தால் கூட ஃபயர் செய்யாதுங்க. இது ஒவ்வொன்றும் வெட்டி நம்ம தைக்கிறதாக இருந்தால் அதோட ஆற்றல் அளவு, ஸ்கில் லெவல் வந்து ரொம்ப கடினமானது, எல்லாராலையும் செய்ய முடியாது. ஆனால் இந்த கருவிகளை உபயோகிக்க எல்லோரும் அறுவை சிகிச்சையாளர்கள் அத்தனை பேரும் கற்றுக்கிட்டாங்கன்னா அந்த அளவுக்கு ஆற்றல் இல்லைன்னா கூட வேலையை முடிச்சிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம போட்டு முடிச்ச அப்புறம் நான் தையல் போட போகிறேன். இந்த பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேப்லர் இங்கே முடிந்தாலும் இந்த ஸ்டேப்லர் லைன் அதை நம்ம கிராஸ் பண்ணி இப்படி போகிறோம். இப்படி ஸ்டேப்லர் லைன்ஸை அந்த விழுதை வந்து நம்ம கிராஸ் பண்ணி போகும்பொழுது அந்த ஸ்டேப்லர் பொருத்தம் எப்படி இருக்கும்னா அங்கேருந்து லீக் ஆகிற வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மேல் பகுதி, இரைப்பையோட மேல் பகுதியில் பின்னால் இருக்கிற இந்த இடம் பேர் ஃபண்டஸ். இது நம்ம எவ்வளோ அந்த பேஷண்ட்லேருந்து நம்ம ரிமூவ் பண்ணுறோமோ அவ்வளோ நல்ல ரிசல்ட் இருக்குங்கிறது விஞ்ஞானத்தால் நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. ஸோ வந்து ரொம்ப கம்பல்சரியாக இல்லைன்னா கூட பேஷண்ட்டோட நன்மைக்காக நம்ம பண்ணுறோம். இந்த பேஷண்ட் போதிய அளவுக்கு weight loss வேணும்னா I have to remove that fundus. இந்த இடத்துல ஸ்டேப்லர் முடிந்ததும் அந்த இடத்துல தையல் ஆரம்பிக்கும். இது வந்து ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். ஸ்டேப்லரே போதும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் சில சமயம் நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டாம், ஒரு சுரக்ஷைக்கும் ஒரு முன்ஜாக்கிரதைக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணால் பரவாயில்ல, தவிர கம்மி பண்ணக்கூடாது. இது வந்து சிட்டியில் வந்து சிட்டி டிராஃபிக்கில் சீட் பெல்ட் போட்டு போகிற மாதிரி. ஒரு வாட்டி நல்லா தையல் போட்டோம்னா செட்டில் ஆகிடுங்கிறது தான் எங்களுடைய அனுபவம், தையல் போடுற மற்ற சர்ஜன்ஸோடைய அனுபவம் கூட. இப்போ இந்த கடைசி பகுதி வர்றதுக்குள்ளே கொஞ்சம் க்ளீனப் பண்ணோம். எப்படி க்ளீனப் பண்ணுவோம்? கப்பல் ஆஃப் சிசி, எவ்வளோதான், ஒரு 2 சிசி பிளட் இருந்தால் கூட அதை எடுத்துருவோம். ரெண்டாவது அங்கே இருக்கிற அந்த காஸ் ஸ்வாப்ஸ் எல்லாம் கொண்டு வந்து
மிகவும் கவனமாகவும் துல்லியமாகவும் தையல் போடப்படுகிறது.
அவர் அங்கே டையை போடுறாரு. நம்ம உள்ளே வந்து அந்த டை எங்கேயாவது கொட்டுதா இங்கேன்னு பார்க்குறோம். ஸ்டமக் ஆல்ரெடி ஃபில்லப் ஆக ஆரம்பிச்சிருக்கு, எங்கேயுமே எந்த ஒரு லீக்கும் இல்லை. அப்படின்னா அந்த ஸ்டேப்லர் லைன் is intact, பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். இழுக்க இழுக்க இது மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இது ஒவ்வொரு விஷயம் பண்ணுறதுக்கு மெனி டெக்னிக்ஸ் இருக்குது. ஒரு பேக்கில் போட்டு எடுக்கலாம், இதை வந்து ஒரு 15 மில்லிமீட்டர் போர்ட்டில் யூஸ் பண்ணி எடுக்கலாம். அது மாதிரி அவர் இந்த ஸ்டமக்கை நம்ம இங்கே ஜென்ரல் திங்கிங் is எவ்வளோ ஸ்மால் ஹோல் எடுக்க முடியுமோ ஹோல் எடுக்கிறது பெட்டர். ஸோ இதுதான் ரிமூவ் பண்ண ஸ்டமக்கோட கம்ப்ளீட் பகுதி. ஃபினிஷ்ட் ப்ராடக்ட் பார்த்தா இங்கே ஒரு 12 மில்லிமீட்டர் கட் மட்டும் இருக்கும். 5 மில்லிமீட்டர், இங்கே 5 மில்லிமீட்டர், ஒரு 10 மில்லிமீட்டர், அவ்வளோதான். இதுலேயே இந்த பேஷண்ட்டுக்கு வந்து 50 60 கிலோகிராம் லூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. That's the great advantage of laparoscopic surgery. இந்த பேஷண்ட் வந்து ஒரு 4 மணி நேரத்தில் நடக்கணும்னா வலி இல்லாமல் இருக்கணும், அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுப்போம். இப்போ இந்த injections pain killer 6 to 8 hours pain killers இருக்கும். இது நம்ம எல்லா லேப்ரோஸ்கோபிக் போர்ட் வூண்ட்ஸ்க்கும் இதை நீங்கள் பார்ப்பீங்க. நாங்கள் பண்ணுறது we want patients to be pain free. பேஷண்ட்ஸுக்கு வலி இல்லாமல் 4 மணி நேரத்துலேயும் 3 மணி நேரத்துலேயும் அவங்க ஃப்ரீயாக நடக்கணும்னா லோக்கல் அனஸ்தட்டிக் கொடுக்கணும். So you can see complete finished. முதல்ல இதை பண்ணும்போது 7-8 ஓப்பனிங்ஸில் பண்ணுவோம். அது மேட் 6, 5, 4. ஒரு சிலருக்கு வந்து சிங்கிள் ஓப்பனிங்லேயே அதுலேயே 2-3 ஓட்டையை போட்டு பண்ணுறோம். ஹோப்ஃபுல்லி அது கூட we will show you before long. So இது வந்து cosmetically appealing, at the same time it does the job. 50 கிலோவோ 40 கிலோவோ 30 கிலோ என்ன அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவோ அது கட்டாயமாக போயிடும். We have that belief. இப்போ நீங்கள் பார்த்த ஆப்ரேஷன் வந்து ட்ரீட்மெண்ட்டில் ஒரு முக்கியமான பகுதி. ஆனால் எல்லாமே இன்றைக்கோட முடிக்க போகிறதில்ல. பேஷண்ட் doctor ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணி என்ன மாதிரி சாப்பிடணும். இப்போ இதே பேஷண்ட் வந்து காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் டெய்லி மில்க் ஷேக் குடித்தாருன்னா ஆப்ரேஷன் is waste.
என்ன மாதிரி சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எந்த அளவுக்கு சாப்பிடணும், பல சின்ன சின்ன நுணுக்கங்கள் இருக்குது. Doctor, dietitian, patient, physiotherapist, sometimes psychological counselling, இது எல்லாம் சேர்ந்து பேஷண்ட்டோட ஃபாலோ அப் கேர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக அவங்க அதிகம் எவ்வளோ வெயிட் இருக்காங்களோ, இப்போ 70 கிலோகிராம் இருக்கிற வேண்டியவங்க 120 இருக்காங்க வச்சுக்கோங்க, 50 கிலோ எக்ஸ்ட்ரா இருக்காங்க. அந்த 50ல் ஒரு 90%, அதாவது 45 கிலோகிராம் வரைக்கும் கட்டாயமாக இந்த ஆப்ரேஷனை இழக்க முடியும். இது போல் ஒன்றோ ரெண்டோ இல்லை, நூற்றுக்கணக்கான பேஷண்ட்ஸை பார்த்துருக்கோம். And I would say 95-99% பிரச்சனையே இல்லாமல் எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஏதோ ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு லீக் அல்லது ஒரு ப்ளீடு வரலாம். அந்த டைமில் சர்ஜன் திருப்பியும் போய் லேப்ரோஸ்கோபி மூலமாகவோ அல்லது ஓப்பன் பண்ணியோ அதை உள்ளே இருக்க விஷயத்தை சரிப்படுத்தணும். பட் அந்த தேவை வந்து எங்களுக்கு வந்து இப்போ ஒரு 10 வருஷங்களில் அல்லது 11 வருஷங்களில் நூற்றுக்கணக்கான பேஷண்ட்ஸில் ஒரு ரெண்டு பேஷண்ட்ஸுக்கு தான் அந்த தேவை வந்திருக்கு. ஸோ அப்படி இருந்தும் இந்த ஐசியூ போஸ்ட் ஆப்ரேட்டிவ் பீரியட் முதற்கொண்டு பேஷண்ட் 2, 3, 4 நாட்களில் வீட்டுக்கு போனால் கூட அதுக்கப்புறம் கேர்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறது பேஷண்ட்டோட கடமை, doctor ஓட கடமை ஆல்சோ. ஸோ நீங்கள் பார்த்தது இந்த ஆப்ரேஷன் which is certainly அதான் முக்கியமான பார்ட். ஆனால் அதுக்கப்புறம் கூட அந்த கேர்ஃபுல் ஃபாலோ அப் பண்ணோம். நம்ம பப்ளிக் பொதுவாக ஆப்ரேஷன் பண்ணிட்ட அப்புறம் அவ்வளோதான், டாக்டரையும் பார்க்க மாட்டாங்க, அதோட எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த லிட்டில் அறிவுரை. அதாவது please understand, operation is only one part, follow up ரொம்ப முக்கியமான. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த பேஷண்ட் நம்ம நினைக்கிற மாதிரி 137லேருந்து 87 கிலோவுக்கோ அல்லது 77 கிலோவுக்கோ அடுத்த 6 மாதத்துக்குள்ள வருவார்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். மேபி இந்த பக்கம் அந்த பக்கம் 4-5 கிலோகிராம் போனால் கூட ஓவரால் அவரோட ஹெல்த் எல்லா வகையிலையும், முட்டு வலியிலிருந்தோ முதுகு வலியிலிருந்தோ, டிஸ்கம்ஃபர்ட் ஆஃப் வாக்கிங், மூச்சு வாங்குறது எல்லாமே சரியாகும் நம்ம நம்புகிறோம். விரைவில் அவரை உங்ககிட்ட நாங்கள் காட்டுவோம்.